சார், டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ், அந்த விக்ரம் ஜூஜு போன்ற ஒரு பெயர்லாம் வந்துட்டு அடிபட்டுச்சு. அவர் வீட்டில் சம்மன்லாம் அனுப்பப்பட்டுச்சுன்னா தகவல் வந்துச்சு இல்லை சார். அவங்க வீடு வந்துட்டு சீல்லாம் வைக்கப்பட்டது, ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க சார். எதன் அடிப்படையில் அவங்களை விசாரிச்சிங்க? அவங்க வந்து டாஸ்மாக் ஊழியரே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு அவங்களுக்கு சாதகமா செல்கிறதா சார்?
இல்லை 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 அதாவது வந்து கோர்ட் வந்து ஒரு தரப்பு வாதத்தை கேட்டுட்டு கேள்விகளை எழுப்பியிருக்கு. இப்போ தான் இடி வந்து தன்னுடைய வாதங்களை எடுத்து வைக்கும். சாலிசிட்டர் ஜெனரல் இனிமே தான் வா தன்னுடைய வாதத்தை எடுத்து வைப்பார். அப்போ தான் உங்களுக்கு கேள்விகளுக்கு பதில் வரும். ஏன் அங்கே போனேன், ஏன் இங்கே போனேன்னா துப்பு கிடைக்கிறதுனால தான் போனேன், இல்லைன்னா துப்பு கட்டவங்க வீட்டுக்கெல்லாம் நான் ஏன் போகிறேன்?
இல்ல அதுக்கான ஆதாரம் இருந்துச்சு அப்படின்னா அப்பயே சொல்லியிருக்கலாம்ல சார் அமலாக்கத்துறை தரப்புல இருந்து.
என்னங்க ஆதாரம் இருக்குன்னு சொல்லினா ஆதாரத்தை ஆதாரம்னு ஒத்துக்க வைக்கிறதுக்கே நான் ரைடு நடத்தினா தானே முடியும். பேட்டி கூட்டம் வர்றீங்களா? கெஜ்ரிவால் படித்தவர் தானே, முன்னால அதிகாரியா இருந்தவர் தானே, ஒன்பது முறை சம்மன் அனுப்பிச்ச போது வந்தாரா? வரலையே. அப்போ அவர்கிட்ட இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட ரைடு நடத்தி தான் பா பேச முடியும். ஆதாரத்தை ஆமான்னு அவங்க தானே சொல்லணும். நாளைக்கு அவங்க மறுதளிச்சிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. இப்போ உங்களையும் இன்னொரு பொண்ணும் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ எனக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் நாகரிகமாக மனிதனாக இருந்தால் முதல்ல உங்க கூப்பிட்டு என்ன பாது அப்படின்னு கேட்கணும். அதுக்கப்புறம் நான் அதை பற்றி பேசணும். அந்த மாதிரி இல்லாமல் முதல் மரியாதை ஜனகராஜ் மாதிரி ரெண்டு பேரும் சிவாஜியும் ராதாவும் போய் ஃபோட்டோ எடுத்து வச்சு குடும்பத்தில் கும்மி அடிக்கிற வேலையை பண்ண முடியுமா? அது ரொம்ப தப்பு. கேட்பாங்க, அதுதான் நியாயமான ஒரு விஷயம். ஆனால் ஒரு சுணக்கம் இருக்குங்கிற அளவில் கேட்டிங்கன்னா எனக்கு அந்த பயம் இருக்கு. இதுல சுணக்கம் இருக்கக்கூடாது. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் வழக்குல தூக்கி போட்டு மிதிச்சாதான் திமுகவை புதைக்க முடியும். அடுத்த ஐந்து ஆண்டு காலம் அவங்க ஆட்சியில் எல்லாம் பண்ண முடியும். அடுத்த ஐந்து ஆண்டு காலம் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ரெண்டு பேர் கையில முப்பதாயிரம் கோடி, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரெண்டே பேர்கிட்ட போய் சேரும். ரொம்ப ஆபத்தானது. இதை புரிந்து கொள்ளாமல் ஒரு அரசியலை நடத்திட்டு இது அரசியல்ல சகஜம்தான் அப்படின்னு சொன்னா கவுண்டமணியா தான் நான் பிஜேபியே பார்க்க வேண்டி வரும்.
சார், முக்கிய வழக்குகளை சோதனை செய்த அமலாக்கத்துறை அதிகாரிகளே பார்த்தீங்கன்னா இங்க சமீபத்துல பணியிடை மாற்றம்லாம் நடந்தது பார்க்க முடியுது சார்.
அது தப்பு கிடையாதுங்க.
அதனால புதிதாக வந்தவர்கள் வந்துட்டு அந்த வேகம் வந்து இருக்குமா சார் அவங்க?
இல்லைங்க இல்லைங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நிபுணத்துவம் உண்டு. இவங்களால வந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஃபைலை ரெடி பண்ண முடியும். அதுக்கு மேலே அதை வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக கொண்டு போகிறதுக்கு வேற டீம் வரணுங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம்தான். அதாவது எல்லா வழக்கையும் நீங்கள் சிபிசிஐடி கொடுத்துருவீங்களா? போலீஸ்க்கு கொடுத்தா எங்கெங்கே போகும், யாரை வைத்து பண்ணலாம்னு முடிவு பண்ணுற மாதிரி தான். இவங்க ஆல்ரெடி கனிம வளத்தில் தூள் கலப்பினவங்க, நீங்கள் சொல்கிற அந்த குறிப்பிட்ட அந்த அதிகாரிகள், அதே மாதிரியே மணலில் தூள் கலப்பினவங்க இப்போ சாராயத்தில் தூள் கலப்பியிருக்காங்க. அடுத்து சினிமாக்குள்ளே அவங்க போக வேண்டி வரும். அது அதை நான் வந்து குறை சொல்ல மாட்டேன், அது குறை சொல்ல மாட்டேன்.
சார், பாஜக அதிமுக கூட்டணி அமைந்ததுல பாத்தீங்கன்னா இப்போ சிறிய சலசலப்பு ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம் சார். அதாவது கூட்டணி ஆட்சி அப்படின்றதுல இரு தலைவர்களும் மாறி மாறி கருத்து தெரிவிச்சு இருந்துட்டு இருக்காங்களே, உங்களோட பார்வைங்க சார்?
திமுக மாதிரி ஒரு அயோக்கியத்தனமாக தன்னுடைய எதிரியை வந்து டீல் பண்ணுறதுங்கிறதுக்கு வேற கட்சிகளே கிடையாது, உலகத்திலே கிடையாது. பிஜேபியில் அமித்ஷா சொல்லிட்டாரு என்ன பண்ண போறோங்கிறது, எடப்பாடி ஐயா அதிமுகவில் சொல்லிட்டாரு, நயினார் நாகேந்திரன் அதை தெளிவாக சொல்றாரு. அதோட நிறுத்திக்கணும். அண்ணாமலை ஐயாவுக்கு ஒரு கருத்து இருக்கு, அந்த கருத்தை அவர் சொல்லத்தான் செய்வார். அவர் என்ன அதை மறை மறைக்கிறவரா? இவங்கள மாதிரி திமுக மாதிரி தன்னை நோக்கி ஏதாவது ஒரு கேள்வி வந்ததுன்னா டக்குன்னு அடுத்தவன் மேலே தசை திருப்பி விடுற வேலையை செய்கிறவர். அவர் நேர்மையாக தன்னுடைய கருத்தை சொன்னார். உடனே பார்த்தீர்களா, குழப்பம் வந்து விட்டது, பிஜேபியும் திமுக அதிமுகவும் அழிஞ்சு விட்டது. இப்போ ரெண்டு பேருமே இல்லைங்க கூட்டணியிலேருந்து நாங்கள் பிரிஞ்சிட்டோம்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதிமுகவும் பிஜேபியும். உடனே திமுக என்ன பண்ணும், இல்லை இது கள்ள கூட்டணி இருக்குது, கள்ள கூட்டணி இருக்கணும். டேய் ரைட்டுன்னு சொல்லு, லெஃப்ட்டுன்னு சொல்லு, சென்டர்னு சொல்லு, பேக்குன்னு சொல்லு, சுத்த விடாதடா அப்படின்னு திமுகவை பார்த்து தான் கேள்வி கேட்கணும்.
அதிமுக பாஜக கூட்டணி வந்து வலுவா இருக்கா சார் இப்போ இருக்கக்கூடிய தற்போதைய ஒரு சூழ்நிலையில திமுக வீழ்த்தக்கூடிய அளவுக்கு?
இப்போ ஒன்று கேட்டிங்கன்னா பதினைந்து மாவட்டத்துக்கு வீழ்த்தக்கூடிய அளவில் இருக்குன்னு நான் சொல்லுவேன். நாத்தாக்காவோ அல்லது தாவேக்காவோ வர வைக்கிறதுங்கிறது வந்து ஒரு நேர்மையான அணுகுமுறையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்ததுன்னா அது கண்டிப்பாக பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இல்லைன்னாலும் இன்னைக்கு சூழ்நிலையிலேயே பதினைந்து மாவட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்க ரெண்டு பேர் வாங்கின வாக்குகள், திமுகவும் திமுக வாங்கின வாக்குகளை விட அதிமுக பிஜேபி அதிக வாக்குகள் வாங்கிச்சுங்கிறது பதினஞ்சு மாவட்டத்தில் நிரூபணமான உண்டு. பதினஞ்சு மாவட்டம்னா பதினஞ்சு இன்ட்டு ஆறு கிடையாது, பதினஞ்சு வெவ்வேறு ஆறு, வேற வேற மாவட்டங்களில் ஆறு அப்படிங்கிற அடிப்படையில் தான் நீங்கள் பார்க்கணும். அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு சீட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு பேரும் அதிக சீட்டு வாங்கி வா வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஸோ அதை கண்டிப்பாக அவங்களால ரிப்பீட் பண்ண முடியும். அதை விட பெட்டராக அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வந்து எடுத்து சொல்லும். இப்போ அன்புமணி ரொம்ப தெளிவாக இருக்கார், ரொம்ப அழகாக பேசியிருக்காரு. நேற்றுக்கு பேசும்போது ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக பேசியிருக்காரு. ஒரு அரசியல் தலைவர் அந்த கெத்து, இந்த விஷத்தை குடிக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இல்லாமல் கொஞ்சம் மெச்சூர்டாக பேசியிருக்காரு. அந்த மெச்சூரிட்டி தவெக விஜய்க்கும் வருங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது.
அன்புமணி அவர்கள் பேசியதிலிருந்து ஒன்று புரிந்து கொள்ளலாமா சார்? நான் வந்துட்டு இப்ப செயல் தலைவராக தான் தொடர்கிறேன் அப்படின்றத புரிந்து கொள்ளலாமா சார்?
ஆமாம், நான் தான் தலைவர். அது அழகாக சொல்லியிருக்காரு. உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நாங்கள் அதை தலைவராக இருந்து நான் செய்து கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் தலைவர் இல்லை, பொதுக்குழு செயற்குழு அப்படி சொல்லலை. நீ அதாவதுங்க, நான் தானே பையனை பெற்றேன், அவனை நான் கொல்லலான்னு சொன்னீங்கன்னா சட்டம் இல்லைங்க, அதுவும் கொலை தான். அவன் தற்கொலை பண்ணிக்க போகிறான், அதை நான் தடுக்கலைன்னாலும் அதுவும் தவறு தான் அப்படின்னு தான் பார்க்குமே ஒழிய நான் பெத்தேங்கிறதுனால நான் சுடுவேங்கிற கதையெல்லாம் கிடையாது. உங்கள் பையனாக இருந்துட்டு போட்டால் யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டோம். எப்போ தலைவர்னு சொல்லி அறிவிச்சிட்டிங்களோ, ஒரு தேர்தலை சந்திச்சிட்டிங்களோ, பொதுக்குழு செயற்குழு கூட இருக்குதோ, இன்னைக்கு உங்கள் கூட யாரும் வரலைங்கிறதுக்காக புலம்பக்கூடாது. ஏதோ ஒரு அசிங்கம் உங்களை சுற்றி இருக்குது, அதை கொஞ்சம் டெட்டால் ஊற்றி கழுவிட்டிங்கன்னா மற்றதெல்லாம் நீங்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்துடுவீங்க ராமதாஸ் ஐயா. இதைத்தான் அன்புமணியும் சொல்கிறாரு. ஐயா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன், ஆனால் ஒரு தலைவர்னா அதை செஞ்சு கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிள்.